தைப்பூசம் திருநாளை முன்னிட்டு கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு பல்லாயிரக்கணக்கான முருக பக்தர்கள் பாத யாத்திரையாக வருகை புரிந்தனர். பக்தர்களின் தாகம் மற்றும் பசியை போக்கும் வகையில் வடவள்ளி முல்லைநகர் பகுதியில் முருக பக்தர்கள் அன்னதான குழு சார்பில் முனைவர் மு. ராமநாதன் தலைமையில் பாத யாத்திரையாக வந்த பக்தர்களுக்கு அன்னதானம், டீ, காஃபி, பிஸ்கெட், பூஸ்ட் மற்றும் இனிப்புகள், உப்மா, தண்ணீர் ஆகியவற்றை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியினை திருமூர்த்தி தொடங்கி வைத்து பக்தர்களுக்கு வழங்கினார். இதுகுறித்து முனைவர் சி. ராமநாதன் கூறுகையில், முருக பக்தர்கள் அன்னதான குழு கடந்த 18 ஆண்டுகளாக மருதமலை சுப்பிரமணிய சுவாமியை தரிசிக்க பாத யாத்திரையாக வரும் முருக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறோம். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற அனுமதிக்காதது மிகவும் வருத்தமளிக்கிறது. 4 ஆண்டுகளாக இல்லாமல் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அனைவருக்கும் தைப்பூசம் திருநாள் வாழ்த்துக்கள் என்று போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. மக்கள் இதை நம்பி ஏமாந்து விடக்கூடாது. நன்றாக சிந்தித்து யார் நமக்கு கடவுளை வணங்கவும் நமது கோட்பாடுகளை ஏற்று ஒத்துழைக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்வில் இரவு முழுவதும் விடிய விடிய சுமார் 5000 பக்தர்களுக்கு சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டன. உடன் நாராயணன், நாகராஜ், சதீஷ், மோகன், சங்கர், ராகவன், பஞ்சர்கடை மணி, ஜெயக்குமார், சிவா, சுரேஷ்குமார், செல்வகுமார், பாலன் கணேசன் உட்பட பலர் உடனிருந்து பக்தர்களுக்கு சிற்றுண்டி வழங்கி சிறப்பித்தனர்.
வணக்கம், ராமநாதன். பல வருடங்களாக முருகனுக்கு இங்கேருந்து பல ஊர்கள்லேருந்து நம்ம மருதமலை முருகனை தரிசிக்க பாத யாத்திரையா போயிட்டு இருக்காங்க தைப்பூசத்துக்காக. அதில் ஒரு பங்கா நாளைக்கு தான் தைப்பூசம். இன்னைக்கு முதல் நாள் நைட்லேருந்தே ஜெய ஜெயன்னு இங்கே ரோடு எள்ளு போட்டால் கண்ணுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இங்கே ஜெய ஜெயன்னு அவ்வளோ கூட்டம், மக்கள் கூட்டம். இந்த கூட்டத்தில் எங்களோட ஒரு சின்ன சர்வீஸ் தான் இது. போகிறவங்களுக்கு ஒரு ஆகாரம், அப்புறம் ஒரு காஃபி, பூஸ்ட்டு, பால், பிஸ்கெட் பாக்கெட்டு, தண்ணி பாட்டில் எங்களால் முடிஞ்சது கொடுத்துட்ருக்கோம். இது 18வது வருஷம். இது தொடர்ந்து நடக்கிறதுக்கு மக்களோட பேராதரவும் முருகனோட அருளும் எங்களுக்கு வேணும். அது மட்டும் இல்லை, இப்போ நடக்கக்கூடிய ஆட்சி எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி முருகனுக்கு இதெல்லாம் பண்ணாங்க திருப்பரங்குன்றத்தில். இந்த இத்தனை நாள் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு திராவிட மக்கள் கட்சி பார்த்தீங்கன்னா திடீர்னு தைப்பூசத்துக்கு வாழ்த்து போட்டு போஸ்டர் ஓட்டியிருக்காங்க எல்லா இடத்துலையும். 5 வருஷத்துல இந்த கடைசி வருஷம் எலெக்ஷன் வர வருஷம் மட்டும்தான் உங்களுக்கு கண்ணு தெரியும் போல இருக்கு இந்த ஆன்மீகம்ங்கிறது. அதனால மக்கள் எல்லாம் விழிச்சு கொண்டு வர தைப்பூசத்துக்கு நல்ல ஆட்சி மலர்ந்து நம்ம கார்த்திகை தீபம் நம்ம திருப்பரங்குன்றம் மலையில ஏத்துறதுக்கு இந்த முருகன் அருள் புரியணும். அதுக்கு நல்ல ஆட்சி அமையணும்னு கேட்டுக்கிறேன். மக்கள்கிட்ட தான் இருக்கு மாற்றம் ஏற்படுத்துறதுக்கு. இது முருகன் அருள் புரியணும்னு கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல் முருகன்,
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோஹரா.
பல நூற்றாண்டு காலமாக முருகன் என்றாலே தைப்பூசத்திற்கு ஒரு சிறந்த மூர்த்தி. அப்படிப்பட்ட தைப்பூச நாயகன் வெற்றிவேல் முருகன் நமக்கு வரப்பிரசாதம் கொடுக்கக்கூடிய முருகனுடைய தைப்பூச விழா அகில தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்தில் நமது வடவள்ளியில் 18 வருடங்களாக மருதமலைக்கு செல்லக்கூடிய முருகன் அடியார்கள் பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் இந்த வடவள்ளி முல்லை நகரிலிருந்து வடவள்ளியிலிருந்து துவங்கி மருதமலை வரை பாத யாத்திரை செல்லும் பல ஊர்களில் வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அங்கே அன்னதானமும் தாகசாந்திக்கு நீர் மற்றும் காஃபி, டீ, பால் போன்றவைகள் கொடுக்கிறார்கள். அந்த விதத்தில் நமது முருக பக்த சபையின் சார்பாக திரு ராமநாதன்ஜியுடைய தலைமையில் அவர்கள் குழுவினர் அனைவரும் சிறப்பாக இது 18வது வருடம், ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, இது 18வது வருடம் மிக சிறப்பாக நடத்தி கொண்டுள்ளார்கள். இதற்கு பேராதரவு கொடுக்கக்கூடிய பக்தர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டுள்ளோம். மேலும் முருகனை, தமிழ்கடவுள் முருகனை கெட்டியாக பிடித்துக் கொண்டு இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் செல்வதற்கு நாம் ஒரு சிறிய தொண்டு செய்வதற்கு ஒரு சபதம் எடுத்து 18 ஆண்டுகளாக இப்படிப்பட்ட ஒரு நல்ல சத்காரியங்கள் செய்வதற்கு முருகன் நமக்கு வரம் அருளினான். நாம் என்றும் இந்த முருக சேவையில் ஈடுபட்டு நம்முடன் எல்லோரும் இணைந்து வருடா வருடம் இந்த சேவைக்கு நீங்களும் உடன் இருந்து எங்களுக்கு உதவி செய்யுமாறும் பொருளாலும் மனதாலும் உடலாலும் சேவை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.